இந்த தேவ செய்தியை பார்க்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கடன் தொல்லையா என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய கிருபையினாலே ஏற்கனவே ஒரு அறுபத்தி ஒன்பது பாகங்களை பேச கர்த்தர் அடியனுக்கு இரக்கம் பாராட்டினார். நீங்கள் புதிதாக இந்த சேனலுக்குள்ளே வந்து இந்த மெசேஜை பார்க்கக்கூடியவர்களாக இருப்பீர்களானால் நம்ம சேனலுக்குள்ளே போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் முழுக்க முழுக்க கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்காக மாத்திரமே சத்தியத்தை ஆவியானவருடைய தயவினால் அடியேன் பேசியிருக்கிறேன். ஒவ்வொரு பாகத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி அதில் சொல்லியிருக்கிற தெய்வ ஆலோசனைகள், சத்தியங்கள், உபதேசங்கள், வசனங்களை நீங்கள் வைத்து நீங்கள் ஜெபிப்பீர்களானால் கண்டிப்பாக கடன் தொல்லையிலிருந்து ஏசப்பா உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை தருவார். ஓகேங்களா? மேலும் உங்களுக்கு ஏதாவது ஜெப உதவி தேவைப்பட்டால் இப்போ ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய நம்பர் இருக்குது. நான் சென்னையில் இருக்கிறேன். என்னுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்டர் ஜீவன். நீங்கள் எப்போ வேணும்னாலும் தொலைபேசியில் உங்களுடைய கடன் சுமைக்காக ஜெப உதவி நாடி நீங்கள் ஃபோன் பண்ணலாம். உங்களுடைய ஃபோனை எடுத்து உங்களுடைய துக்கத்தை விசாரித்து உங்களுக்காக கண்டிப்பாக மன உருக்கத்தோடு ஜெபம் பண்ண அடியே நான் ஆயத்தமாக இருக்கிறேன். அதனால் உங்கள் வீட்டில் ஒருத்தர் போல் என்னை நீங்கள் நினச்சிங்க, வெளியால் நினைக்காதீங்க. இந்த சேனலை பார்க்குற அனைத்து கிறிஸ்தவர்களும் என்னுடைய கூட பிறந்த ஒரு சகோதரிகள் போல், ஒரு சகோதரர் போல் நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் சொல்கிற எந்த ஜெப குறிப்பையும் நான் யூடியூப்பில் சொல்ல மாட்டேன். அது ஆண்டவருக்கும் எனக்கு மாத்திரம்தான் இருக்கும். நீங்கள் ஜெப உதவியை நீங்கள் தேடி நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களை கேட்டு உங்களுக்காக கண்டிப்பாக நான் ஜெபிக்கிறேன். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம பிரசங்கத்துக்குள்ளே போகலாம். கடன் தொல்லை ஏற்பட்ட பிறகு நீங்கள் முதல்ல பொறுமையாக இருக்கணும். ஒரு சில பேர் கடன் வாங்கும்போது ரொம்ப வேகமாக கடன் வாங்கின்னு இருப்பாங்க. இப்போது கடன் தொல்லை பெருகின பிறகு அந்த கடத்தை அடைக்க முடியாத பட்சத்தில் ஏசப்பா கிட்ட வந்து கண்ணீரோடு அழுவாங்க. அவங்க கண்ணீரிட்டு அழுது கேட்ட உடனே அதிசயம் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறார். அந்த எண்ணத்தை முதல்ல நீங்கள் மாற்றிங்க. ஏன்னா நீங்கள் வாங்கின கடமெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதா? கர்த்தருடைய ஆலோசனை கேட்டு ஜெபம் பண்ணி ஊழியக்காரர்கிட்ட ஆலோசனை கேட்டு நீங்கள் கடன் வாங்கலை. அதை முதல்ல உணர்ந்து நீங்கள் வாங்கின கடத்துக்கெல்லாம் ஆண்டவர்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேளு. ஓகேங்களா? முதல்ல ஏசப்பா, நான் வாங்கின கடத்துக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், இனிமேல் கடன் வாங்காமல் என்னை வாழ வைங்க, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு தாங்க, நான் உங்களை மீறி உங்கள் பேச்சை கேட்காம நான் என்னுடைய அவசரத்துக்கு நான் கடன் வாங்கிட்டேன், தப்பு ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி நீங்கள் கண்ணீரோடு முதல்ல கதறணும். அப்போ தான் உங்களுடைய கடத்தை நீங்கள் அடைக்க முடியும். ஏன்னா ஆண்டவருக்கும் உங்களுக்கும் முதலாவது ஒரு சுத்த மனசாட்சி இருக்கணும். உங்கள் இருதயத்தில் ஒரு உறுத்தல், நம்ம ஏசப்பாக்கு விரோதமாக கடன் வாங்கிட்டோம், நம்ம ஏசப்பாக்கு விரோதமாக கடன் வாங்கிட்டோம், அந்த உறுத்தல் இருந்தால் உங்கள் ஜெபம் கேட்கப்படாது. அதனால தான் முதலாவது நான் சொல்கிற சத்தியத்தை கவனிங்க. இது கர்த்தருடைய ஆலோசனை. நீங்கள் ஆண்டவர்கிட்ட மனப்பூர்வமாக கண்ணீரோடு முதல்ல நீங்கள் வாங்கின கடத்துக்கெல்லாம் மனஸ்தாப்படுங்க, கண்ணீர் விடுங்க. ஏன்னா கடன் என்பது ஒரு சாபக்கட்டு, அது ஒரு பாவம். மேலும் இந்த பூமியில் கடன் வாங்காமல் மனுஷன் வாழ முடியாது. நீங்களே கடனை விட்டு தூரம் போனால் கூட அந்த கடன் பிசாசு உங்களை விடாது. இப்போ நான் உங்களை கேட்குறேன், உங்கள் வீட்டில் ஒருத்தன் போல் உங்களை கேட்குறேன், என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, உன்னோட குடும்பத்தில் ஒருத்தன் போல் என்னை நினச்சிங்கம்மா. தயவுசெய்து உன்னுடைய மனசை, உங்களுடைய மனசை நான் புண்படுத்தினதுக்காக நான் கேட்கல, ஓகேங்களா? ஏன்னா நீங்களே ரொம்ப பாதிக்கப்பட்டு கண்ணீரோடு உடஞ்சி போய் நொறுங்கி போய் பலவிதமான அவமானங்கள் நிந்தைகளை நீங்கள் சகிச்சுக்கின்னு உங்கள் உயிர் அப்படியே கையில் பிடிச்சிக்கின்னு ஒரு அடிப்பட்ட ஒரு புழு போல் நீங்கள் துடியாக துடிச்சுன்னு இருக்கிறீங்க. அதனால் நான் சொல்கிற வார்த்தையெல்லாம் உங்கள் புண்ணான மனசுக்கு அது ஒரு மருந்தாக தான் இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரை எடுத்துங்க. அந்த ஒயிட் பேப்பரில் நீங்கள் யாருக்கிட்ட இன்ட்ரெஸ்ட்டு கடன் வாங்கினீங்க, அசல் எவ்வளோ, வட்டி எவ்வளோ, அதை முதல்ல அதில் எழுதுங்க, ஓகேங்களா? இப்போது உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர்கிட்ட நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்கியிருக்கிறீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தோடனே முதல்ல நீங்கள் சபிக்காதீங்க, அதுவே ஒரு தப்பு. நீங்கள் உங்கள் அவசரத்துக்காக நீங்கள் கடன் வாங்கினீங்க, கடன் கொடுத்தவன் கண்டிப்பாக ப்ரெஷர் கொடுப்பான். அவனுக்கு ஒவ்வொரு மாதமும் வட்டி தேவை. நீங்கள் வட்டி கொடுக்கலன்னா கண்டிப்பாக அவன் இஷ்டப்படி பேசுவான், கெட்ட வார்த்தை பேசுவான், உங்களை சபிப்பான், உங்களை தூஷிப்பான், என் பணத்தை வச்சாவணுன்னுவான். இப்போ உங்களுடைய ஆவி அப்படி கெடும். இந்த பாதையில் நீங்கள் போகும்போது உங்கள் கடன் கொடுத்தும் ஃபோன் பண்ணியோ இல்லை வீட்டுக்கு வந்தோ இல்லை எப்படி உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறான் உங்கள் சொந்தக்காரர்கிட்ட சொல்கிறான்னா உங்களுக்கு டென்ஷன் ஏறிடும், கோபம் பெருகிடும்.
நான் கொடுக்க மாட்டேனா, இத்தனை வருஷம் வட்டி கட்டினேன் அப்படின்னு சொல்லி உங்கள் நியாயத்தை நீங்கள் சொல்லுவீங்க. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்குது. மெயினாக வந்து உங்களுக்கு யார் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாங்களோ அவங்கள முதல்ல சபிக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஏசப்பா அவன் சகேயுவை போல் மனம் திரும்பணும் அப்படின்னு அவனுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். உங்களுக்கு யார் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தானோ, அது லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், அந்த நபருக்காக முதல்ல நீங்கள் ஜெபம் பண்ணணும். பைபிளில் சகேயு என்கிற ஒரு குள்ளனை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறவர். அவர் வந்து வட்டி கொடுக்குற தொழில் தான் அவர் செஞ்சுன்னு இருக்கிறார். இயேசுநாதரை சந்தித்த பிறகு, அவர் ரட்சிக்கப்பட்ட பிறகு, யார் யார்கிட்ட அவர் வந்து கொடுமைப்படுத்தி அக்கிரமம் செஞ்சு அநியாயம் செஞ்சு ஒடுக்கி அவங்க ரத்தத்தை உறிஞ்சி குடித்து வட்டி சம்பாரித்து வச்சுருந்தாலும் அந்த பணத்தெல்லாம் அவர் நாலு மடங்காக ரிட்டர்ன் கொடுத்தார். உங்களுக்கே நல்லா தெரியும், பைபிளில் ஏசப்பா சகேயு என்கிற ஒரு சாட்சி வச்சுருக்கிறார். அந்த வட்டிக்காரனை ஆண்டவர் போய் சபிக்கலை. நீ இந்த எரிகோ பட்டணத்துக்கு ஃபுல்லாகவே நீ வந்து வட்டி விட்டு இருக்கிற, இன்ட்ரெஸ்ட் விட்டு இருக்கிற, அந்த இன்ட்ரெஸ்ட்டில் சம்பாரித்த பணம் தான் இந்த வீடு வாசல் சொத்தெல்லாம் சகேயு, நீ பண்ணது தப்பு சகேயு, நீ ஒரு வட்டிக்காரன் அநியாயக்காரன் அப்படின்னு ஆண்டவரை வந்து அங்கே சபிக்கலை. ஆனால் இயேசு அவன் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போகும்போது அந்த எரிகோ பட்டணத்தில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க, இவர் ஒரு பாவியான மனுஷனிடத்தில் போய் தங்க போகிறாருன்னு சொல்லி எல்லோரும் முறுமுறுக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல இயேசப்பாவுடைய குணத்தையும் பாருங்கள், அங்கே இருக்கிற எரிகோ பட்டணத்தில் இருந்த சகேயுவினால் பாதிக்கப்பட்ட ஜனங்களும் கவனிங்க. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தவனை நீங்கள் முதல்ல வந்து வாழ்த்தணும், அவனுக்காக ஜெபிக்கணும். இது ரொம்ப கடினமான காரியம், நான் சொல்கிறது ரொம்ப கடினமான காரியம். இதை வந்து எத்தனை பேர் செய்வீங்கன்னு தெரில. நீங்கள் முழங்கால் படியிட்டு, ஏசப்பா குறிப்பிட்ட ஒரு மனுஷங்கிட்ட நான் வந்து கடன் வாங்கிட்டேன், இன்ட்ரெஸ்ட்டு வருஷம் ஃபுல்லாக நான் கட்டின்னு தான் இருக்கிறேன், எத்தனையோ வருஷம் என்னுடைய வருமானம் ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட் தான் போயின்னு இருக்குது, அசலை வந்து நான் கட்ட முடியல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தவன் முதல்ல மனம் திரும்பணும், அவனை ஏசப்பா நீ சகேயுவை போல் ரட்சிக்கணும் அப்படின்னு உங்களுடைய சுபாவத்தில் ஒரு இரக்கம் வரணும், ஒரு பெருந்தன்மையை நீங்கள் வெளிப்படுத்தி காட்டணும். ஓகேங்களா? இப்போ ஆண்டவர் பரலோகத்தை வந்து பார்ப்பார், என்னடா இது இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டு இந்த பொண்ணு வந்து மன்னிப்பு கேட்குது, இந்த சகோதரி மன்னிப்பு கேட்குது, இந்த பிரதர் மன்னிப்பு கேட்குறாரு, மேலும் இன்ட்ரெஸ்ட்டு யார்கிட்ட நான் வாங்கணும் ஆண்டவர் அவங்கள ரட்சிக்கன்னு சொல்லி இவங்க ஜெபம் பண்ணுறாங்களேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு இறங்கிடுவார்.
நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வாங்கின இன்ட்ரெஸ்ட்டுக்காக, சாரி, நீங்கள் வாங்கின அந்த கடத்துக்காக நீங்கள் வந்து முதல்ல மன்னிப்பு கேட்குறீங்க. இப்போ ஆண்டவருக்கும் உங்களுக்கும் ஒரு சுத்த மனசாட்சி வந்தது. ரெண்டாவது ஆண்டவர் பார்ப்பார், சரி இவன் கடன் வாங்கிட்டான், இந்த பொண்ணு கடன் வாங்கிடுச்சு, மன்னிப்பு கேட்குது, சரி இவங்களுக்கு அதிசயம் பண்ணிடலான்னு சொல்லி ஏசப்பா இறங்குவார். ஆனால் நீங்கள் வட்டிக்கு மேலே வட்டி கட்டி அந்த வட்டிக்காரனால் பாதிக்கப்பட்டதால் உங்கள் இருதயம் கெட்டு போய் விசுவாசம் கெட்டு போய் அவனை சபிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய தடையாக மாறிடும். இப்போ அதுக்கு பதிலாக ஆண்டவரே சகேயுவை போல் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தவன் மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், இன்னும் ஆண்டவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்து உங்களை ப்ளஸ் பண்ணிவிடுவார். அதனால் தயவுசெய்து நான் சொல்கிறது கொஞ்சம் பக்குவமாக புரிஞ்சுங்க. உங்கள் சுபாவத்தில் ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா நீங்கள் இப்படி உங்களை தாழ்த்துனீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். விளங்குதா உங்களுக்கு நான் சொல்கிறது? நீங்கள் உங்களை முற்றிலுமாக ஆண்டவருக்காக நீங்கள் உங்களை தாழ்த்துறீங்க. பாவ மன்னிப்பு ஆண்டவர்கிட்ட கேட்டீங்க, ஓகே, ஆண்டவர் எஸ் கொடுத்துருவார். ஓகே, இந்த பிரதருடைய இந்த சிஸ்டருடைய கடன் தொல்லையை நம்ம மாற்றிடலான்னு சொல்லி ஏசப்பா உங்களுக்கு மன்னிப்பு கொடுத்துட்றாரு. ரெண்டாவது, உங்களுக்கு யார் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தானே அவனையும் நீங்கள் மன்னிச்சிடுறீங்க, அவனும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக ஆயிடுறான். இப்போ ஆண்டவர் பார்ப்பார், இவங்களுக்குள்ள நல்ல மனசு இருக்குது, நல்ல இருதயம் இருக்குது, கடத்துக்கும் மன்னிப்பு கேட்டாங்க, இன்ட்ரெஸ்ட்காரனையும் மன்னிச்சிட்டாங்க, அவனுக்காக ஜெபிக்கிறாங்க, அவன் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி இவங்க இவ்வளோ கண்ணீரோடு உபவாசம் போட்டு ஜெபிக்கிறாங்களே, நம்ம ரெட்டிப்பான நன்மையினால் இவங்களை ஆசீர்வச்சிடலான்னு சொல்லி ஏசப்போட ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிடும். ஓகேங்களா? இப்போது நம்ம வசனத்துக்குள்ளே போகலாம். எண்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் ஒரு அருமையான ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா உங்களை வந்து நான் வந்து பாவ மன்னிப்பு கேட்க சொன்னேன். இரண்டாவது, அந்த வட்டிக்காரனுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பையும் கேட்க சொன்னேன். அவன் ரட்சிக்கப்படணும், திருந்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஓகேங்களா? இது ரெண்டையும் ஃபாலோ பண்ணு. இப்போ வசனத்தையும் உங்களுக்கு காட்டும் போது உங்களுக்கு இன்னும் அது ஒரு ஆவிக்குரிய எழுப்புதலை தரும், பெரிய ஆறுதலை தரும், பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு உள்ள உண்டாக்கிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம வசனத்தை பார்க்கலாம். எண்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் தாவீது ஆண்டவர்கிட்ட எப்படி மன்னிப்பை கேட்குறாரு பாருங்க. ஓகேங்களா? இதில் தாவீது ஜெபிக்கிற ஜெப வார்த்தையை, இந்த விண்ணப்பத்தை நம்ம வாசித்து பார்க்கலாம். ஓகேங்களா? எண்பத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவரமாக இருக்கிறீர். எவ்வளோ அழகாக தாவீது சொல்கிறார் பாருங்கள். ஆண்டவரே, நீர் நல்லவர், மன்னிக்கிறவர், உம்மை நோக்கி கூப்பிடுற யாவர் மேலும் மிகுந்த கிருபை உள்ளவராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு ஆண்டவர் அப்படியே புகழ்ந்து தாவீது தன்னுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னிப்பார், மன்னிச்சிட்டாரு, எனக்கு ஒரு பெரிய கிருபை கிடைக்குன்னு சொல்லி அவர் ஜெபித்த ஜெப வார்த்தைகளை நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துன்னு இருக்கிறோம். ஆண்டவர் நல்லவராக இருக்கிறாரு, ஓகேங்களா? அவர் எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறவர். நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் ஒரு வட்டிக்காரங்கிட்ட போயிட்டு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டீங்க. நீங்கள் எத்தனை வருஷம் வட்டி கட்டுவீங்க நான் கேட்குறேன் உங்களை. உழைச்சி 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 உங்கள் ஒட்டுமொத்த வருமானத்தையும் அந்த வட்டிக்காரனுக்கு தான் கொடுக்கணும். இந்த வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்லட்டுங்களா? வெறுப்பாக இருக்கும், கசப்பாக இருக்கும், வேதனையாக இருக்கும். உங்களால் சர்ச்சுக்கு வந்தால் கூட நிம்மதியாக வந்து கர்த்தரை ஆராதிக்க முடியாது. ஏன்னா பிசாசுல பெரிய பிசாசு கட்டி எதுன்னா கடன் தொல்லை தான். இப்போது முழுக்க முழுக்க கடன் தொல்லைக்காகவே நான் பிரசங்கம் பண்ணுறேன்னா பாருங்களேன். நான் நினச்சிருந்தா வெவ்வேறு தலைப்பில் பிரசங்கம் பண்ணலாம். எத்தனையோ டாப்பிக்கில் அருமையான செய்திகளை என்னால் பேச முடியும். கர்த்தர் அந்த கிருபை எனக்கு தந்திருக்கிறார். ஆனால் நான் தேர்ந்தெடுக்கிற இந்த ஊழியத்தை கவனிங்க. கடன் தொல்லையா, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த தலைப்பில் தொடர்ச்சியாக இது எழுபதாவது எபிசோடை பேச கர்த்தர் எனக்கு கிருபை செஞ்சிருக்கிறேன். எதுக்காக? கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு இருக்கிற உங்களுக்கு எப்படியாயிலும் ஏசப்பா விடுதலை தருவார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கை. இதனால் எனக்கு வருமானம் வரும்னு நினைக்காதீங்க. யூடியூப்பில் இவருக்கு வருமானம் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் ஒரு ஆத்தும பாரம். என்னுடைய சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். ஒரே ஒரு முறையாவது எனக்கு நீங்கள் காணிக்க அனுப்புங்க அப்படின்ற வார்த்தையே என்னுடைய பிரசங்கத்தில் இருக்காது. நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், நீங்கள் பிளெஸ்ஸிங்காக இருக்கணும். கடன் தொல்லையில் யாரும் சாகக்கூடாது. ஆண்டுடைய பிள்ளைங்க யாருமே தன்னுடைய ஜீவனை அழிச்சிக்கூடாது. அதுதான் என்னுடைய உண்மையான பாரம். அதனால தான் நான் எல்லா செய்தியிலும் சொல்லுவேன், என்னை வந்து வெளியால் பார்க்காதீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பிரதராக என்னை வந்து நீங்கள் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட ரொம்ப தயவாக கேட்குறேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் நீங்கள் கடன் வாங்காதீங்க. வாங்கினதெல்லாம் போதும், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தோன்னே சபிக்காதீங்க. நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்களேன். ஆனால் உங்களுக்கு ரொம்ப பொறுமை தேவை.
வேக வேகமாக நீங்கள் கடன் வாங்கினீங்க. இப்போ வேக வேகமாக அதை அடைக்கணும்னா எப்படி அடைக்க முடியும்? ஒருவேளை ஆண்டோடைய கோபம் இருக்கலாம், பிசாசு உங்களை கட்டி வச்சுருக்கலாம், பிசாசு சூழ்ச்சி பண்ணி தந்திரமாக உங்களை ஏமாற்றி கடன் வாங்க வச்சுருக்கலாம். ஸோ இதெல்லாம் சுத்திகரிக்கப்படணும். இதுக்கெல்லாம் டைம் எடுக்கும். ஏன்னா இப்போவே ஆண்டவர் கட்டுக்கட்டாக உங்ககிட்ட பணம் கொடுத்தா ஒரு சில பேருக்கு வந்து வாங்கின கடத்தை உடனே கொடுக்கணுன்ற எண்ணம் வரும். ஒரு சில பேருக்கு அந்த எண்ணமும் வராது. நம்ம ஏன் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும், இவ்வளோ ஏன் நம்ம வட்டி கட்டணும், நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லி சில பேர் இப்படியும் கிரி செய்வாங்க. அதனால் ஆண்டவர் ஒவ்வொரு இருதயத்தை பார்க்குறாரு, ஒருத்தருடைய விசுவாசத்தை பார்க்குறாரு. எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் கடன் தொல்லையிலேருந்து விடுதலை கொடுத்துருக்கிறார். என்னுடைய சேனலுக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு விடுதலையும் சமாதானத்தையும் கற்று தந்து அந்த சாபக்கட்டை உடைச்சிருக்கிறார். ஒவ்வொரு செய்திலையும் ஒவ்வொரு தெய்வ ஆலோசனை நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இப்போ கடன் தொல்லை ஆயிடுச்சு, பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சு, நம்ம வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இவ்வளோ தான் நம்ம வாழ்க்கை போல், நம்ம நம்ம கதையை முடிச்சிக்கலாம், நம்ம ஏன் உயிரோடு இருக்கணும்னு சொல்லி இப்படி தவறான முடிவும் எடுக்காதீங்க. இப்போவே ஆண்டவர் உங்கள் கையில் கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்தா நீங்கள் மறுபடியும் அந்த பணத்தை ஞானமாக செலவு பண்ணுவீங்களா? கடத்தெல்லாம் அடைச்சிட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் ரொம்ப ஞானமாக செயல்படுவீங்களா? அதுக்குரிய வயசோ அதுக்குரிய பக்குவமும் உங்களுக்கு இருக்குதா என்பதை கர்த்தர் பார்ப்பார். அதுக்கப்புறம் பார்ப்பார் ஆண்டவர், ஆ சரி, வயசு பக்குவம் எல்லாம் அனுபவம்லாம் வந்துடுச்சு, இத்தனை வருஷம் பூஞ்சி ஏற்றோம், பயங்கர உடைக்கப்பட்டாங்க, நொறுக்கப்பட்டாங்க, கண்ணீர், வேதனை, அவமானம், இதுக்கு மேலே இந்த சகோதரி நம்ம விடக்கூடாது, இந்த பிரதரை விடக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் இறங்கிடுவார். ஒரு நிமிஷத்தில் சாபக்கட்டை உடச்சிடுவார். ஆண்டவர் இப்படியே வச்சுன்னு இருக்கிறாருன்னு நினைக்காதீங்க. எத்தனை வருஷம் நான் வட்டி கட்டுவேன், வட்டிக்கு மேலே வட்டி கட்டுன்னு இருக்கிறேன், வேதனை வேதனை வேதனை, துன்பம், வருத்தம், அவமானம், இரவெல்லாம் தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, ஊரில் யாரும் என்னை மதிக்கலை, அப்படியே ஒட்டஞ்சு போய் நொறுங்கி போய் கண்ணீரோடு கூட நீங்கள் இருக்கலாம். ஏசப்பா உங்களை கைவிட வாய்ப்பே கிடையாது. நான் எழுதி கூட கொடுக்குறேன், ஒரு வெள்ளை பேப்பரில் உங்களுக்கு எழுதி தரேன். ஏசப்பா உங்களை கைவிட வாய்ப்பே கிடையாது. நீங்கள் கேட்கலாம், அப்போ ஏன் என்னை சோதிக்கிறாரு, நான் அவருடைய பிள்ளையாச்சே, ரட்சிக்கப்பட்டேன், பாவம் மன்னிப்பை வாங்கினேன், ஞானஸ்தானம் ஏற்றுக்கினேன், நான் சபைக்கு வார வாரம் போகிறேன், ஊழியத்தை தாங்குறேன், எல்லாத்திலும் உண்மையாக இருக்கிறேன், இந்த உலகத்தில் பாவம் செய்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, சுத்தமாக நீதியாக இருக்கிறேன், ஆண்டவரை தேடுறேன், எனக்கு ஏன் இந்த சாபமான வாழ்க்கைன்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை இந்த தெய்வ செய்தியை பார்த்துக்கினே நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். உங்கள் அழுகுரலை கர்த்தர் கேட்பார். உங்கள் மன வேதனை கர்த்தர் அறிந்தவராக இருக்கிறார். அவர் உங்களை விட்டு தூரம் போல, உங்களை விட்டு விலகி போல. இது ஒரு சோதனை காலம். ஓகேங்களா? பைபிளில் பாருங்கள், ஆண்டவர் எல்லாரையும் உயர்த்தி பெரிய கோட்டீஸ்வரர்களாக ஆண்டவர் வச்சிருக்கிறார். நீங்கள் பைபிளில் யாரையாவது ஒருத்தர் ஏழைன்னு காட்டுங்க. ஆபிரகாம் ஏழைன்னு நீங்கள் காட்டுங்க. ஈசாக்கு ஒரு ஏழை ஏழை மனுஷன் சொல்ல முடியுமா? நீங்கள் யாக்கோபு ஒரு ஏழை மனுஷன் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. யோசப்பு ஒரு ஏழை மனுஷன் சொல்ல முடியுமா? அவங்களுடைய முன்னிலைமை விட பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. சாதாரணமாக இருந்தாங்க, ஆண்டவர் அவர்களை ராஜாக்களாக உயர்த்திருக்கிறாரே, பெரிய கோட்டீஸ்வரர்களாக ஐஸ்வர்ய சம்பன்னர் அவங்களை அப்படி உயர்த்தி வச்சிருக்கிறார். யோபு எடுத்து பாருங்கள், அவனை ஏழைங்களா? ஊட்ஸ் தேசத்தில் அவன் பெரிய கோட்டீஸ்வரன். அடுத்து தாவீதை எடுத்துங்க, ஆடுகளை மேய்ச்சிருந்தவனை எருசலேமே ஆளக்கூடிய பெரிய ராஜாவாக்கிட்டார். அப்போ ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லாரும் ராஜாக்களாக ஆசார்களாக இருக்கிறாங்க. நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்க பிறந்தவங்க. நீங்கள் விசேஷமாக இந்த உலகத்தை ஜெயிக்க பிறந்திருக்கிறீங்க. நீங்கள் தோற்று போனவங்க கிடையாது. பிசாசு உங்களை ஏமாற்றும். உன் வாழ்க்கை அவள் தான் பூஜ்ஜியமாயிடுச்சு, உன் வாழ்க்கை முடிச்சிக்கோ, உனக்கு தான் கடன் ஆயிடுச்சே, உன்னால் வட்டி கட்ட முடியலையே, எத்தனை வருஷம் வட்டி கட்டின்னு இருப்பேன், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு பிசாசு உங்களுக்கு யோசனை கொடுக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் லேடிஸ் அடுத்தது எடுத்து பாருங்கள். சாரால் ஒரு ஏழை பொண்ணுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ரெபேக்கால் ஒரு ஏழை பொண்ணுன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்ல முடியாது. லேயால் ஒரு ஏழை பொண்ணுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவங்களுடைய முன்னிலைமை வாழ்க்கை வேணால் வறுமை கோட்டு கீழே இருந்திருக்கலாம், ஆனால் பின்னிலைமை யோசிப்பார், இரட்டத்தனையான ஆசீர்வாதம் தர. அவங்களாம் ஒரு ராஜாவுக்கு மனைவியாக வாழ்ந்து மறிச்சிருக்கிறார். எஸ்தர் எடுத்து பாருங்கள், தாய் தகப்பன் இல்லை. ரூத் எடுத்து பாருங்கள், ஒருவேளை சாப்பாடுக்கு வழி இல்லை. அது ஆண்டவர் ஏன் இவங்களை சாட்சியாக வச்சிருக்கிறார்? அவங்களுக்கும் உங்களை போல ஒரு பாதிப்பு, ஒரு வேதனை, ஒரு இழப்பு, தொடர்ந்து பிரச்சனைகள், போராட்டங்கள், நாடு கடத்தப்படுறாங்க. அவங்களோட விசுவாசத்தை கத்த சோதிக்கிறார். இந்த சாட்சிகள்லாம் ஆண்டவர் ஏன் நமக்கு வச்சிருக்கிற? நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, எதுக்கு வச்சிருக்கிறார்? உங்களையும் அப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்க தான் வச்சிருக்கிறார். நான் உங்களை அப்படி உயர்த்துவேன், என் வழியில் நீங்கள் நடக்கணும், என் ஆலோசனை நீங்கள் கேட்கணும், என் சத்தியத்தின்படி நீங்கள் நடக்கணும் அப்படின்ற ஒரு மேன்மையான ஒரு ஒரு தரிசனத்தோடு தான் கர்த்தர் உங்களை நடத்துகிறார். நீங்கள் ஆண்டவர் கேள்வி கேட்காதீங்க, ஏசப்பா ஏன் எனக்கு பஞ்சம், ஏன் பசி, இந்த கடன் தொல்லை ஏன் வந்துச்சு, என் வீட்டில் ஏன் இவ்வளோ வறுமை, நல்ல வேலை இல்லை, நல்ல வருமானம் இல்லை, நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி அழுகிறீங்களே, அதுக்கு அவருக்கு எவ்வளோ துக்கமாக இருக்கும், எவ்வளோ அவர் வேதனைப்படுவார், கொஞ்சம் யோசிப்பார். இந்த உலகத்தில் ஏசப்பை விட ஒரு நல்லவரை நீங்கள் காட்ட முடியுமா? சொல்லுங்கள். ஏசப்பை விட ஒரு நல்ல ஒரு இருதயம் படைத்த ஒரு மனிதனை உங்களால் காட்ட முடியுமா? காட்ட முடியும். அவர் அவ்வளோ நல்லவர். எத்தனை இடத்துல கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் துதிங்க, அவர் ஸ்தோத்திரிங்கன்னு எத்தனை முறை தாவீது எழுதி வச்சிருக்காரு. அந்த நல்லவர் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்வார், உங்களை வாழ வைப்பார், உங்கள் தலையை உயர்த்துவார். ஓகேங்களா?
அப்போ நீங்கள் பொறுமையோடு நிதானத்தோடு பாவ மன்னிப்பை கேட்டுக்கணும், ஜெபம் பண்ணிக்கணும். ஏசப்பா நீங்கள் நல்லவராச்சே, நீங்கள் நன்மை செய்கிற ஆண்டவர். ஆண்டவரே என் வாழ்க்கையில் இவ்வளோ வருத்தம், இவ்வளோ துன்பம், இவ்வளோ அவமானம், நான் பிறந்ததுலேருந்து புத்தி தெரிந்த அந்த நாள்லேருந்து ஆண்டவரே இந்த கடன் தொல்லை என்கிற பாதிப்பில் நான் ரொம்ப கட்டப்பட்டு இருக்கிறப்பா. நான் தெரிஞ்சோ தெரியாமல கடன் வாங்கி தான் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. அடுத்தது எண்பத்தி ஆறாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தில் தாவீது சொல்கிறாரு, நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவே, நீர் என்னை கேட்டருளுவீர். கவனிச்சிங்களா என் அன்பு சகோதரி, என் அன்பு சகோதரி, இந்த சத்தியத்தின் மூலியமாக உங்களை ஆண்டவர் அப்படியே புடமிட்டு இருக்கிற, உங்களை அப்படியே பரிசுத்தப்படுத்தி இருக்கிற ஒரு பெரிய தெளிவு உண்டாயிருக்குது. ஓ, நம்ம கடன் வாங்கிட்டோம், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், கடன்காரனை சபிக்கக்கூடாது அப்படின்ற தரிசனத்தை கர்த்தர் இந்த சத்தியத்தில் உங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சுமப்பார். இந்த உலகமே உங்களை கைவிட்டிருக்கலாம், இந்த உலகமே உங்களை கேவலப்படுத்தி அந்த குடும்பம் வந்து ஒரு கடங்கார குடும்பம் அப்படின்னு சொல்லி உங்களை உலகமே கேவலப்படுத்தி உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் உங்களை வந்து தூஷித்துட்டு கூட போயிட்டுருக்கலாம். ஏன்னா கடனை நீங்கள் கட்ட முடியாத உங்கள் சொந்தக்காரர்கிட்ட நகையெல்லாம் கண்டிப்பாக கேட்டு வாங்கியிருப்பீங்க. உங்கள் கூட பிறந்தவங்கக்கிட்ட, உங்கள் சித்திக்கிட்ட, உங்கள் பெரியம்மா கிட்ட, உங்கள் அண்ணங்கிட்ட, உங்கள் தம்பிக்கிட்டெல்லாம் போயிட்டு இது போல் ஒரு லோன் கட்டணும், இந்த மாதிரி குழு லோன் கட்டணும், பேங்க் லோன் கட்டணும், இந்த மாதிரி வீட்டு டாக்குமெண்ட்டை வச்சுட்டேன், நான் இன்ட்ரெஸ்ட் கட்டணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி நீங்கள் இன்ட் அந்த இன்ட்ரெஸ்ட்டை கட்ட முடியாமல் உங்கள் சொந்தக்காரர்கிட்டலாம் நீங்கள் வந்து கடன் வாங்கியிருப்பீங்க. பணமாக வாங்கியிருப்பீங்க, இல்லை நகையாக வாங்கியிருப்பீங்க. குறித்த நேரத்துக்கு அதை திருப்பி கொடுக்க முடியாது. இதில் அவங்களுடைய ப்ரெஷரு, அவங்களுடைய நிந்தை, அவங்களுடைய பேச்சை உங்களால் தாங்க முடியாது. அப்படியே ஒட்டஞ்சி நொறுங்கி அப்படியே கண்ணீரோடு இருப்பீங்க. கர்த்தர் சொல்கிறாரு, உன் கூப்பிடுறதை நான் கேட்பேன். தாவீதை வச்சு அப்பா சொல்கிறாரு, நான் துயரப்படுகிற நாளிலே உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். கர்த்தர் உங்கள் ஜெப சத்தத்தை கேட்பார். நீங்கள் மன உருக்கத்தோடு ஜெபிக்கிறீங்க, ஏசப்பா நான் தெரிஞ்சோ தெரியாமல கடன் வாங்கிட்டப்பா, ஏன் தப்பு தான், நான் சாரி சொல்கிறேன் ஆண்டவரே, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆண்டவர் சொல்லி நீ கதறி ஆண்டவர்கிட்ட அந்த பாவ மன்னிப்பை கேட்டுட்டீங்க, கடன்காரனையும் மன்னிச்சிட்டீங்க. அப்போ உங்கள் துக்கத்தை எப்படி ஆண்டவர் மாற்றாமல் இருப்பார்? நீங்கள் சொல்லுங்கள். தாவீது எண்பத்தி ஆறாம் சங்கீதம் இந்த ஐந்தாவது வசனத்தில் ஆண்டவரே நீர் நல்லவர், நீர் மன்னிக்கிறவன்னு சொல்கிறான். எப்படி அப்பா புகழ்றாரு பாருங்க தாவீது. தாவீது ஆண்டவர் அருமையாக புகழ்றார். ஆண்டவரே நீர் நல்லவர், மன்னிக்கிறவர்.
அடுத்த ஆறாவது வசனத்தில் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு பாருங்க, நீங்கள் என்னுடைய ஜெப சத்தத்துக்கு செவி கொடுப்பீங்க, என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கவனித்து பார்ப்பீங்க. ஆண்டவர் உங்களை விட்டு விலகிட்டார் மட்டும் தயவுசெய்து யாரும் வந்து ஆண்டவரை சந்தேகப்படாது. உங்கள் விண்ணப்பத்தை கேட்கவும், உங்கள் ஜெபத்தை கேட்கவும், உங்கள் சத்தத்தை கேட்கவும் ஆண்டவர் உங்கள் கூட தான் இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் கூட தான் இருக்கிறார். உங்களை புடமிடுறார், உங்களை சோதித்து பார்க்குறாரு. இவ்வளோ கடன் சுமை ஆன பிறகு இவங்க வந்து உயிரை அழிச்சிக்கிறாங்களா, விசுவாசத்தை விட்டுறாங்களா அப்படின்னு ஆண்டவர் சோதிச்சு பார்க்குறாரு. நீங்கள் என்ன பண்ணணும்? ஆண்டவரை நீ என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்ல, என் பிஸ்னஸை நீங்கள் லாக் பண்ணி வச்சாலும் பரவாயில்ல, எனக்கு சாப்பிட கூட வழி இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்காக வாழ்ந்து மரிப்பேன்னு சொல்லி நீங்கள் அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் ஜீவ பலியை ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் துக்கத்தை மாற்றுவார். ஓகேங்களா? ஏசப்பா உங்களை விட்டு விலகவே மாட்டார். நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. ஐயோ கடன் ஆயிடுச்சே, அதை க அதாவது இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் கவனிங்க. உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட லட்சம் வந்து கடன் இருக்கலாம். அந்த கடத்தை அப்படியே பெருசாக நினைக்கிறீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கடத்தை ஒரு கோடி கடன் வாங்கின மாதிரி ஃபீல் பண்ணிப்பாங்க. எத்தனையோ கோடி கடன் வாங்கிட்டு இந்த உலகத்தில் இருக்கிறவன் எங்கெங்கேயோ வெளிநாட்டில் போய் பதுங்குறான். ஆண்டோடைய பிள்ளைங்க, அதுலேயும் லேடிஸ் பார்த்தீங்கன்னா அவங்க மனசு ரொம்ப பூ போல் இருக்குதுல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கடத்தை வந்து எத்தனையோ கோடி கடன் போல் இரவெல்லாம் தூங்காமல் அப்படியே ஆந்த போல் முழிச்சுக்கின்னு புரண்டு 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 தூங்கி நிற்பாங்க. முதல்ல வசனத்தை பெருசாக நினைங்க. வசனத்தை விட உங்களுடைய கடன் தொல்லை பெருசாக நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு லட்சம் கடமாக இருந்தாலும் சரி, பத்து லட்சம் கடமாக இருந்தாலும் சரி, இருபது லட்சம் முப்பது லட்சம் கடமாக இருந்தாலும் சரி, இல்லை கோடிக்கணக்கில் கடமாக இருந்தால் கூட நீங்கள் அந்த கடன் சுமையை பெருசாக நினைக்காதீங்க. என் தேவன் அந்த கடன் சுமையை மாற்ற வல்லவராக இருக்கிறார், அவர் பெரியவர். அவருடைய வசனத்தை என்னுடைய நெருக்கத்தில் என்னுடைய துன்பத்தில் நான் அந்த வசனத்தை மகிமைப்படுத்துவேன். அந்த வசனம் என்னை வாழ வைக்கும். ஏசப்பா எனக்கு தந்த வசனமே என்னுடைய இருதயத்துக்கு மருந்தாக இருக்குது. அது என் கால்களுக்கு தீபமாக இருக்குது. என்னுடைய என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் ஏசப்பா மாற்றுவார். நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். என் வருமானத்தில் ஆண்டவர் ஆசீர்வாதங்களை தருவார். நான் இனி கடத்தை பெருசாக நினைக்க மாட்டேன், என் தேவனை நான் பெருசாக நினைப்பேன் அப்படின்னு நீங்கள் வசனத்துக்கு உங்களை அப்படி அர்ப்பணிக்கணும்.
அந்த வசனத்துக்கு நீங்கள் பயந்தீங்கன்னா கர்த்தர் பெரிய காரியம் உங்களுக்கு செய்வார். கடன்காரனுக்கு பயப்படுறீங்களா கண்டி ஆண்டவருக்கு பயப்படுறீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். கடன்காரனுடைய ஃபோனை பார்த்தாவே உங்கள் கொலை நடுங்குது. அவனுக்கு என்ன பதில் சொல்கிறது, எத்தனை நாள் பொய் சொல்கிறது அப்படின்னு அந்த கடன்காரனுக்கு பயப்படுறீங்களா கண்டி உங்களை படைச்சி உங்கள் தாயின் கருவில் உங்களை ரட்சித்து உங்களை இந்த பூமியில் இவ்வளோ நாள் வழிநடத்தி வந்த தேவனுடைய பயம் இருந்தால் நீங்கள் கை நீட்டி இன்ட்ரெஸ்ட் வாங்கியிருப்பீங்களா? சொல்லுங்கள். சரி, வாங்கிட்டீங்க. அந்த வாங்கின கடத்தை கொடுத்து அனுதினமும் மன்னிப்பு கேட்குறீங்களா? மன்னிப்பு கேட்டு இருக்கிறீங்க. கடன்காரனை மன்னிச்சிங்களா? சகேயு போல் அவன் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி ஜெபம் பண்ணீங்களா? இப்படி ஜெபம் பண்ணு. ஒருவேளை நீங்கள் கடன் வாங்கிட்டு அந்த கடத்தை கொடுத்து எத்தனையோ நாள் ஆண்டவர்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டிருக்கலாம். ஆனால் கடன்காரனை மன்னிச்சிங்களா? இப்போ கடன்காரனையும் மன்னிச்சிருங்க. கர்த்தர் வந்து மலை போல் இருக்கிற உங்கள் கடன் சுமையுடைய பனி போல் ஆக்கிடுவார். ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ஏழாம் சங்கீதத்தில் ஐந்தாவது வசனத்தில் தாவீது சொல்றாரு, கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று, சர்வ பூமியினுடைய ஆண்டுடைய பிரசன்னத்தினால உருகி போச்சு. இதனுடைய வெளிப்பாடை நல்லா கவனிங்க. கர்த்தருடைய பிரசன்னத்தினால அபிஷேகத்தினால மலைகள் அப்படியே மெழுகு போல உருகுச்சு. நான் சொல்லலைங்க, ஆவியானவர் சொல்கிறாரு. என்னை மூடி மறைத்து பரிசுத்த ஆவி உங்களோட பட்சமாக பேசுகிறேன். ஆண்டுடைய பிரசன்னத்தினால கர்த்தருடைய பிரசன்னத்தினால பர்வதங்கள்லாம் அப்படியே உருகுது. அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன், மலை அப்படியே பனி போல் அப்படியே உருகுது. ஆண்டவர் அவருடைய பிரசன்னத்தில் அபிஷேகத்தில் எவ்வளோ வல்லமை வச்சிருக்கிற பாரு. அப்படி இருக்கும்போது மலை போல் இருக்கிற உங்கள் கடன் சுமையை ஆண்டவர் பனி போல் உருக செய்ய மாட்டாரா? என் அன்பு சகோதரியே, உன் கூட பிறந்த ஒரு பிரதர் போல உன்னோடு ஆவியான என்னை மூடி மறைச்சி பேசின்னு இருக்கிறாருமா. உன்னோட கடன் சுமையை ஒரு மலை போல் நீ நினச்சிக்கணும் வருத்தப்பட்டுன்னு இருக்கிற. என்னால் கொடுக்க முடியாது, அடைக்க முடியாது, எனக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லி உனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பாணி வச்சுக்கின்னு கடங்காரனுக்கு பயந்துக்கின்னு சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் சர்ச்சைக்கும் வராமல் ஏதோ ஒரு மூலையில் அழுதுகன்னு கூட இந்த பிரசங்கத்தை என் அன்பு சகோதரனை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். என் அன்பு சகோதரனை, நீ கூட ஏதோ ஒரு மூலையில் துக்கத்தோடு அழுது கொண்டு ஐயோ.